உலக அளவில் மிகவும் பிரபலமான volvo bus. இந்த volvo bus பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மற்றும் பல நிறுவனங்கள் இதை பயன்படுத்தி வந்துட்டுருக்காங்க. சில பேருக்கு ஒரு சந்தேகம்லாம் இருக்கும், இந்த வால்வோ பஸ்ஸை ஓட்டுறதுக்கு என்ன தகுதி வேணும், இதுக்கு தனி உரிமை பெறணுமா அப்படின்னு. ஸோ அந்த ஒரு கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த volvo bus இயக்குவதற்கு ஓட்டும் உரிமம் அப்படின்னு தனியாக கிடையாது. ஆனால் அந்த வால்வோ நிறுவனங்கள் ஒரு சில பயிற்சிகளை கொடுக்குறாங்க. அந்த பயிற்சிகளில் நீங்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த volvo bus நீங்கள் ஓட்டுநராக ஆக முடியும். எதனால் அப்படின்னா, இந்த தயாரிப்பு நிறுவனம் கொடுக்கறதுக்கு ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா மற்ற வாகனத்தை தாண்டி அதிக வசதியும் அதிக டெக்னாலஜி சார்ந்த வாகனம் இந்த volvo bus. அதனால அவங்க ஒரு மூணு பயிற்சிகள் கொடுக்குறாங்க. B seven R, B nine R, I shift அப்படிங்கிற மூணு பயிற்சிகள். பி செவன் ஆர் ஒரு ஐந்து நாட்கள், ஒவ்வொரு பயிற்சிகளும் ஐந்து நாட்கள் அப்படி நடத்தப்படும். ஐந்து நாட்கள், அதாவது பி செவன் ஆரில் நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னா அடுத்த மூணு மாதம் கழித்து பி நைன் ஆர் அப்படின்னு, அந்த பி நைன் ஆர் நீங்கள் வெற்றி பெற்றீங்க அப்படின்னா ஃபைனலாக ஐ ஸ்மார்ட் அது ஒரு மூணு மாதம் கழிச்சு இந்த மூணு பயிற்சிகளும் நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். இந்த பயிற்சியில் நீங்கள் தோல்வி அடைந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப மூணு மாதம் அப்புறம் தான் அந்த பயிற்சியில் சேர முடியும். ஆனால் அதுக்கான அந்த ஃபீஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது. நீங்கள் ஒரு ஏழாயிரரூபா கட்டுற போல தான் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக அந்த நீங்கள் ஃபெயில் ஆகிட்டா கூட திரும்ப அந்த ஒரு பணத்தை கேட்க மாட்டாங்க அப்படி அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. இந்த ஏழாயிரரூபா அப்படிங்கன்னு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு ஏற்ற போல் மாற்ற முடியும். ஆனால் ஏழாயிரரூபா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் வச்சு சொல்கிறோம். சரி, இப்போ நீங்கள் கேபிஎன் அப்புறம் மற்ற வாகனங்கள் ரதிமீனா இது போல் வந்துட்டு நீங்கள் பஸ்லாம் கனரக வாகனம்லாம் ஓட்டுறீங்களே, அப்போ ஓட்டுறப்ப நீங்கள் அந்த நிறுவனங்கள் மூலமாக இந்த பயிற்சிக்கு போகலாம். அப்படி பயிற்சிக்கு போகிறப்ப நீங்கள் டேரெக்டாக பி செவன் ஆர் இல்லாமல் செகண்டு ஸ்டேஜ் சொன்னால பி நைன் ஆர் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போகலாம். ஆனால் உங்களுக்கு அந்த நிறுவனங்கள் உங்கள்கிட்ட அந்த சான்றிதழ் தரமாட்டாங்க. உங்களுடைய நிறுவனங்கள்லேருந்து அனுப்புனாங்களே அவங்கள்ட்ட தான் நீங்கள் அந்த பயிற்சியை முடிச்சதுக்கான சான்றிதழை வழங்குவாங்க. அந்த சான்றிதழ் அடிப்படையில் உங்களுக்கு வால்வோ நிறுவனங்கள் உங்களுக்கு சோதனை செய்வாங்க. அதில் உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வச்சு அந்த நம்பர் வச்சு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அது மூலமாக உங்களுக்கான அந்த ஒரு தேர்வு வந்துட்டு செய்து முடிப்பாங்க. சரி, இந்த வால்வோ பஸ்ஸுக்கான பயிற்சிக்கு போகிறப்ப நீங்கள் எப்படி போகணும் அப்படின்னா வெள்ளை சட்டையில் தான் போகணும், டக்கின் பண்ணிக்கிட்டு போகணும், அதாவது இன் பண்ணிக்கிட்டு போகணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தாடி இருக்கக்கூடாது, ஃபுல் ஷேவ் பண்ணிக்கிட்டு போகணும். ஸோ இது ஒரு ரூல்ஸ் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பயிற்சிக்கான செலவு பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபா அப்படி சொல்கிறாங்க. அது மட்டும் தங்கும் விடுதி அது நீங்கள் தனியாக தான் பார்த்துக்கணும் அப்படி அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. முக்கியமான குறிப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க தரப்புல இருந்து இடைத்தரகரை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க அப்படி சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் volvo bus driver ஆகணும் அப்படின்னு நீங்கள் நிறுவனத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் இடையில யாராச்சும் ஒருத்தவங்க உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு சேர்த்து வர சொன்னால் அவங்கள நம்பாதீங்க. நீங்கள் நேரடியாகவே வால்வோ நிறுவனத்தில் அணுகி அவங்கள்ட்ட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த பஸ் நிறுவனங்கள்லாம் சொன்னேன்ல, இந்த ப்ரைவேட் பஸ்லாம் கேபிஎன் ஆகட்டும், ஸோ ரதிமீன் ஆகட்டும், இது போல் பஸ் நிறுவனங்களை நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது மூலமாக நீங்கள் பயிற்சிக்கு போகலாம். ஸோ அது மூலமாக உங்களுக்கு ஓரளவுக்கு பணங்கள் குறையும் அப்படி சொல்கிறாங்க.
இந்த Volvo bus driver ஆகிறதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக கனரக வாகனத்தை ஓட்டுறதுக்கான உரிமை பெற்றிருக்கணும், ஹெவி லைசன்ஸ். அதுக்கு அடுத்ததாக ஐந்து முதல் எட்டு வருடங்கள் பயணிகள் பேருந்து இயக்கி இருக்க வேண்டும். அடுத்ததாக அடிப்படையான ஆங்கிலம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் சொல்கிறாங்க. அப்புறமா உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. Volvo bus ஓட்டுவதற்கு எந்த ஒரு தகுதி வேணும், அப்புறமா நிறையா விஷயங்களுக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ தெரிவு பண்ணியிருக்கோம். இந்த வாகனத்தை ஓட்டுறதுக்கு தனியாக லைசன்ஸ் அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, இந்த Volvo bus நீங்கள் முறையாக பயிற்சி பெற்றிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு மூணு கட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு அந்த Volvo bus driver ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு கனவுகளாக இருக்கும். சில பேர் சந்தேகமாயிட்டு என்ன பண்ணலாம், எப்படி யார்கிட்ட கேட்கலாம் அப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படி தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஓகே நண்பர்களே, இதே போல் ஆட்டோமொபைல் சார்ந்த ஒரு வீடியோ தெரிஞ்சுக்க நம்மளோட Driving Tamizha சேனலில் யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போ வேணாலும் ரீப்ளை பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்காக தான் இந்த ஒரு சேனலும் சரி, ஃபேஸ்புக் பேஜும் சரி.
Delta two niner, be advised, targets in your area.